ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் குட் ஈவினிங். இந்த பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை பேர் வீட்டில் அமாவாசை, கிருத்திகை, பௌர்ணமி அண்டு ஃப்ரைடே, டியூஸ்டே அப்படின்னு ஃபாலோ பண்ணுறீங்க? டூப்ளெக்ஸ் கட்டினவங்கெல்லாம் மெய்டே வைக்காமல் பை ஓனில் எத்தனை பேர் ரிஸ்க்காக வந்து வேலை செய்கிறீங்க? ப்ளீஸ் எத்தனை பேர் செய்கிறீங்க அப்படின்றது கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ரொம்ப ஈஸியாக இருக்க டாஸ்க்கு இல்லை வந்து அட்ரஸ் அக்கே அப்படின்ற மாதிரி ரொம்ப அசால்ட்டாக வந்து எல்லா வேலையும் என்னால் செய்ய முடியும் அப்படின்னு செஞ்சுட்டு போயிட்டுருக்கீங்க. நிஜமாகவே எனக்கு ரொம்ப டாஸ்க் வந்து டிஃபிகல்ட் அண்ட் ரிஸ்கியாக தான் இருக்குது. ஸோ சிம்ப்ளெக்ஸ்க்கும் டூப்ளெக்ஸ்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அண்ட் நிறைய வேலை அண்டு ஒரு ஒரு இன்ச் பை இன்ச் ஒரு ஒரு ஏரியாவும் பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணணும், எல்லாமே பண்ணணும். ஸோ நாளைக்கு பார்த்திங்கன்னா அமாவாசை. ஸோ I think இது ஃபோர்த்து மந்த்து நினைக்கிறேன். இந்த வீட்டுக்கு வந்து ஃபோர்த்து மந்த்து நம்ம வீட்டில் புது வீட்டில் வந்து அமாவாசை கும்பிட போகிறோம். ஸோ உங்களுக்கே தெரியும், அமாவாசை வந்து ஹஸ்பண்டோட ஆயா தாத்தா அண்டு என்னோடய சன். ஸோ என்னோடய சனுக்கு நாங்கள் வந்து கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அண்டு அத்தை மாமா அவங்க இருந்து அவங்க கற்பூரம் ஏற்றுறதுனால அப்படி அவங்க அத்தைக்கு அத்தை மாமாக்கும் ப்ளஸ் சஷாங்க்கு என்னோடய பையனுக்கும் 3 பேருக்கு சேர்ந்து அமாவாசை பூஜை கும்பிட போகிறோம். ஸோ அதனால் ரிஸ்கியாக ஒரு ஒரு ஏரியாவும் துடைச்சிட்டு வந்துகிட்டே இருக்கேன், இன்னமும் முடியல. ஸோ அண்டு உங்களுக்கே தெரியும், நம்மெல்லாம் பூஜை சாமான் எக்கச்சக்கமான ஐடல்ஸ் வச்சுருப்போம். ஸோ அதையும் வாஷ் பண்ணி அதையும் க்ளீன் பண்ணி பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். ஸோ இந்த மாதிரி டாஸ்க்கை யாரெல்லாம் ஃபேஸ் பண்ணுறீங்க? இது ஈஸியாக இல்லை ரொம்ப ஹார்டாக இல்லை வந்து ஈஸியாக நம்ம இந்த வேலையை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு எனி டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், மெயின்டைன் பண்ணிக்கலாம். Because நீங்கள் சொல்வீங்க டிப்ஸ் எப்படின்னா, ஒரு 1 ஹவர் பிஃபோராக ஏந்து 1 ஹவர் பிஃபோராக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ஹாலு ஒரு ஒரு ரூமு தொடச்சிக்கலாம் அப்படின்ட்டு. I think so அது ஒர்க் அவுட் ஆகுமானா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒர்க் அவுட் ஆகாது. ஒன்ஸ் எடுத்துட்டோன்னா தொடர்ந்து கண்டினியூஷனாக நம்ம தொடச்சிட்டு வந்துட்டோன்னா ஃபுல்லாகவே முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ யாருக்கெல்லாம் ஈஸியாக, யாருக்கெல்லாம் ரொம்ப டஃப்பு, யாரெல்லாம் புது வீடு கட்டி டூப்ளெக்ஸ் வீட்டில் இருந்து மெய்டே வைக்காமல் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு அமாவாசை பூஜையில். நன்றி, வணக்கம்.